வணக்கம், குமாரி மருத்துவமனை. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சொரியாசிஸ் குணமானதுக்கு அப்புறம் ஏன் திரும்ப வருது. இதுக்கு முன்னாடி சொரியாசிஸ் பத்தி நிறைய வீடியோ பேசியிருக்கிறேன். சொரியாசிஸ் முழுமையா குணமடைய எப்படி மருத்துவம் பண்ணணும் கூட சொரியாசிஸ் பத்தி முழு வீடியோ பேசியிருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவுல சொரியாசிஸ் குணமான பின்னாடி ஏன் திரும்ப வருது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நாங்க வேற மாற்று மருத்துவ மருந்து எடுக்கிறோம், அப்புறம் மூலிகை மருந்துகளை எடுத்துக்கிறோம், ஆனா எங்களுக்கு குணமானது, ஆனா மீண்டும் திரும்பவும் வருது சில நாட்களுக்கு அப்புறம், அது எதனாலன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். அதாவது சொரியாசிஸ் இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, மாற்று மருத்துவத்துல மருந்துகள் எடுக்கிறாங்க. அதாவது வந்து கெமிக்கல் கலந்த மருந்துகள் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து உடனே குணமாகுது. சொரியாசிஸ் எவ்வளோ அதிகமா இருந்தாலும், உடல் முழுக்க சொரியாசிஸ் பிரச்சனை இருந்தாலும் ஒரு 10-15 நாள்லயே முழுமையா குணமாயிருது. ஆனா மீண்டும் ஒரு 15 நாள் மருந்து எடுக்கும்போது உடனே கியூர் ஆயிருது. 15 நாள் மருந்து விட்டீங்கன்னா திரும்ப வருது. ஒரு எக்ஸாம்பிள், அதாவது அது வந்து பாத்தீங்கன்னா குணமானது ஏன் திரும்ப வருது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அது வந்து அவங்க வந்து மருந்துகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு பாத்தீங்கன்னா உடல்ல வந்து ஒரு அந்த ஒவ்வாமை, அந்த அலர்ஜியை மட்டும்தான் கியூர் பண்ணுது. கியூர் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது, டெம்பரரியா அதை வந்து மறைச்சு வச்சுக்குது நம்ம உடம்புல. சொரியாசிஸ் இன்ஃபெக்ஷன் உடம்புக்கு உள்ள இருக்கு, அந்த தோல் நோய் தொற்று உடம்புக்கு உள்ளே தான் இருக்குது, அதை ஒன்றும் பண்றது இல்லை. அந்த தோல் நோய் தொற்றால வெளியில தெரியக்கூடிய, அதாச்சும் உள்ளாடி பாதிப்பு வந்து வெளியாடி காமிக்குது. உள்ளாடி இந்த தோல் நோய் தொற்று அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிறதுனால வெளியாடி பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒவ்வாமை, அலர்ஜி ஆயிட்டு உடம்புல தோல் அடர்ந்து விடுறது, முடி கொட்டுறது, சம் நிறைய ப்ராப்ளம்கள் காமிக்கும். அப்போ மாற்று மருந்து இந்த மாதிரி கெமிக்கல் கலந்த மருந்துகள் நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னா, அந்த உடம்புல இருக்கிறத உடம்புக்கு உள்ளாடியே மறைச்சு பதுக்கி வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. சரிங்களா? இப்படி நடக்கும்போது ஓகே நீங்க கியூர் ஆயிட்டு அப்படின்னு மெடிசனை விடும்போது ஒரு 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது திரும்பவும் உங்களுக்கு ஆரம்பிக்குது உடம்புல. அது வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இது திரும்ப வரும்போது ஒரு 2-3 மடங்கு அதிகமா வருது. சரிங்களா? அது ஏன் அதிகமா வருதுன்னா, அந்த நீங்க மருந்துகள் எடுக்கும்போது அந்த மருந்துகள் வந்து உங்க உடம்புலயே அதை வந்து பதுக்கி வைக்குது. அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டா கூட உங்களுக்கு வந்து அதிகமா வராது. உடம்புக்குள்ளாடி ஹைட் பண்ணி வைக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா சிங்கிளா இருந்தது டபுளா வெளியே வர மாதிரி இருக்குது. சரிங்களா? எவ்வளவு தூரம் நீங்க உங்க உடம்புக்குள்ள ஒரு நோயை பதுக்கி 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 வைக்கிறீங்களோ அது வந்து அதன் வெளிப்பாடு திரும்ப கடைசியா வரும்போது ரொம்ப அதிகமா இருக்கும். அது நம்ம நோயா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், அது அந்த மாதிரிதான் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமாட்டு இது வந்து நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு வந்து ஒரு வருஷம் குணமா இருந்து, அதாவது ஹெர்பல் மெடிசன், அதாச்சும் நம்மளோட சித்த ஆயுர்வேத மூலிகை மருந்துகள் எடுத்து நிறைய எங்கள்கிட்ட இல்லை, பொதுவாக நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நல்ல நல்ல மருந்துகள் எடுத்திருப்பாங்க. அதுல குணமானதுக்கு அப்புறமும் எனக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஃபுல்லா கியூர் ஆயிருந்தா, ஆனா அதுக்கப்புறமும் எனக்கு திரும்ப வருது doctor அப்படின்னு மாதிரிலாம் நிறைய பேர் கேட்கறாங்க. சரிங்களா? அதாவது ஏன் திரும்ப வருது அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 ரீசன் தான் இருக்குது இதுக்கு. ஒண்ணு வந்து அந்த மருந்துல வந்து ஒண்ணு தோல் நோய் தொற்று வந்து முழுமையா அவங்க உடம்புல இருந்து போயிருக்காது. அது எப்படின்னா உங்களுக்கு வந்து சிலவங்களுக்கு வந்து மருத்துவங்கள் சிகிச்சை பெறும்போது 100% இருக்கக்கூடிய அந்த நோய் வந்து ஒரு 80, 70, 90, அதாச்சும் ஒரு 70% கியூர் ஆயிருக்கலாம். சிலவங்களுக்கு ஒரு 80% கியூர் ஆயிருக்கலாம். அவங்க அதுக்கப்புறம் வந்து அந்த உடம்புல வந்து கொஞ்சம் இடங்கள்ல அந்த வந்து சொரியாசிஸ் அங்கங்க இருக்கும். உடம்பு முழுக்க இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல கையில 2 இடத்துல, கால்ல 2 இடத்துல அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும்போது இவங்களாட்ட என்ன பண்றாங்கன்னா மருத்துவத்தை வந்து விட்டுறாங்க, அந்த உணவு முறைகளையும் விட்டுறாங்க, அந்த வாழ்க்கை நடைமுறை பழக்க வழக்கங்களையும் அப்படியே விட்டுறாங்க. விட்டுக்கிட்டு இவங்களே அதுவே தானா சரியாயிரும் அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுக்கு வந்து அதை வந்து விட்டுறாங்க. அவங்களாட்டி ஒரு விட்டுறாங்க, அதாச்சும் அந்த பேஷண்டே அதை வந்து விட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து என்ன ஆகுதுன்னா, இவ்வளவு நாள் நம்ம ஒரு மாசம் 2 மாசம் வைத்தியம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அப்படி விடுறதுனால ஒரு மாசம் 2 மாசம் ஒரு வருஷம் கூட சிலவங்களுக்கு தாக்கு பிடிக்குது. அதுக்கப்புறமும் அந்த இடத்துல இருக்கிற இன்ஃபெக்ஷன் உடம்புல திரும்பவும் பரவ ஆரம்பிக்குது. அதாச்சும் அந்த இடத்துல இருக்கிற தோல் நோய் தொற்று திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படி படிப்படியாட்டு உடம்புகளுக்கு பரவ ஆரம்பிச்சு திரும்பவும் அதிகரிக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு கேட்டகரி. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உடம்புல வந்து இந்த தோல் நோய் தொற்று வந்து சிலவங்களுக்கு ரிமூவ் ஆகாமலே இருக்கும். உடம்புல உள்ள அலர்ஜி, அதாச்சும் அந்த உடம்புல உள்ள ஒவ்வாமை, வெளியில உள்ள தோல் செதில் செதிலா அடர்றது, முடி கொட்டுறது, அப்புறம் அரிப்பு, இந்த மாதிரி எல்லாமே குணமாயிருது. உடம்புக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து அவங்களுக்கு கியூர் ஆகாம இருக்கும். அப்படிப்பட்ட பேஷண்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மருந்துகளை வந்து உடனே விடக்கூடாது. கொஞ்சமாட்டு அந்த மாதிரி கொஞ்சமாட்டு கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். மருத்துவங்களை கொஞ்சம் கொஞ்சமாட்டு படிப்படியா கண்டினியூ பண்ணி இது முழுமையா கியூர் ஆனதுக்கு அப்புறம் விடுற மாதிரி பார்க்கணும் இதை. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷமாட்டு எனக்கு இல்லை, அதுக்கப்புறம் வருது. இவங்களை பாத்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சைகள் பெறும்போது உடனே குணமாயிடும். சரிங்களா? உடனே ஒரு மாசமோ 2 மாசமோ, ஒரு மண்டலம் அல்லது 2 மண்டலம். சரிங்களா? அதுதான் மாத கணக்குல சொல்றோம். ஒரு மண்டலம் அல்லது 2 மண்டலத்தை முழுமையா குணமாயிருது உங்களுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷமும் எனக்கு வரல, அதுக்கப்புறம் எனக்கு வருது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன விஷயம்னா சொரியாசிஸ் பொதுவா எந்தெந்த காரணங்களால வருதுன்னு கூட நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? என்னென்ன காரணங்கள், என்னென்ன அறிகுறிகள், எப்படி இப்படி இருந்தா இது வருது, என்னென்ன பிரச்சனை எல்லாமே விரிவா சொல்லியிருக்கோம். நான் மட்டும் இல்ல, நிறைய நம்ம மருத்துவர்கள் நிறைய வீடியோக்களை கூட பேசியிருக்காங்க. சரிங்களா? ஆனா ஏன் திரும்ப இது வருது அப்படின்னா, நீங்க சொரியாசிஸ் வர்றதுக்கு நீங்க என்னென்ன தவறுகள் செஞ்சீங்களோ இது குணமானதுக்கு அப்புறமும் இவங்க அதே தவறுகளை செய்யறதுனால திரும்ப வருது. ஒன்னும் இல்லை, சிம்பிள். நைட்டு வந்து இதுக்கு முன்னாடி அதிக நேரம் தூங்காம ரொம்ப டென்ஷன் ப்ரெஷர் அந்த மாதிரி இருந்து சொரியாசிஸ் வரக்கூடிய ஒரு வகை இருக்குது. சரிங்களா? சரியான நடைமுறை பழக்க வழக்கம் இல்லாம கூட வரும். இவங்க வந்து குணமானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி என்ன மாதிரி இருந்தா இது வராம இருக்கலாம், அந்த மாதிரி கூட இருக்குது. சரிங்களா? இவங்க வந்து திரும்பவும் சொரியாசிஸ் வர்றதுக்கு ஏன் வந்துச்சோ அதே தப்ப திரும்பவும் மீண்டும் மீண்டும் பண்ணுனாங்க அப்படின்னா சொரியாசிஸ் வரும். அதாவது பேசிக்கா நான் நைட்டு சொரியாசிஸ் வரவங்களுக்கு பேசிக்கா பாத்தீங்கன்னா நைட்டு இரவு அதிக நேரம் தூங்கல, ரொம்ப டென்ஷன் ப்ரெஷர் அந்த மாதிரி வருதுன்னு வைங்களேன். திரும்பவும் சொரியாசிஸ் குணமானதுக்கு அப்புறமா நான் நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு தான் நான் தூங்குவேன், இந்த மாதிரி டென்ஷன் ப்ரெஷர் இருப்பேன், இந்த மாதிரி நான் வந்து கெமிக்கல் ஃபுட்டா தான் எடுத்துப்பேன், கெமிக்கல் ட்ரிங்க்ஸா தான் எடுப்பேன், ஆல்கஹால் எடுப்பேன், ஸ்மோக் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா திரும்ப அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நாம வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா வரலாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் 100ல வந்து 70-80% இருக்கு. சரிங்களா? ஓகேவா? அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இயற்கையான மருத்துவ முறையில இந்த சொரியாசிஸ் தோல் நோய்களை வந்து குணப்படுத்த பாருங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எங்களோட குமாரி மருத்துவமனையிலையும் சொரியாசிஸ் நோய்க்கான சிறப்பு சிகிச்சைகளை நாங்க வந்து குணப்படுத்திட்டு இருக்கிறோம். சரிங்களா? முடிஞ்ச அளவு இது குணமானதுக்கு அப்புறம் எப்படி எப்படி நம்ம இருக்கணுமோ, வாழ்க்கை முறை எப்படி எப்படி வாழணும், எந்த மாதிரி ஆகாரங்கள் உணவு முறைகள் எடுத்துக்கலாம், எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணலாம், அதை கொஞ்சம் உங்களோட மருத்துவர்கள்ட்ட கேட்டு அந்த மாதிரி கூட நீங்க வந்து அதை வந்து நடைமுறை பழக்கங்களை கொண்டு வந்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இருந்தா சொரியாசிஸ் நோயின்னு கூட இல்லை, எந்த ஒரு நோயுமே உங்களுக்கு வந்து வராது. சரிங்களா? அதுக்கு நம்ம தீர்க்க ஆயுளோடு வாழ என்னன்னு சொல்லி கூட நம்ம ஒரு பதிவு பண்ணியிருக்கிறேன். இது கூட கீழே இருக்கும், நம்மளோட சேனல்ல பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மற்றபடி நம்மளோட மருத்துவமனைக்கு நேரில் வர முடியாதவங்க வெளியூர் வெளிநாடுகள்ல இருப்பவங்களுக்கு கொரியர் மூலமா கூட மருத்துவ சிகிச்சை அளிக்கிறோம். சரிங்களா? ஓகேவா? வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட எண்ணுக்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். குமாரி மருத்துவமனை.